பயணம் எத்தனையோ தோல்விகளை மட்டுமே சந்தித்த அவர் இன்றைக்கு வெற்றிகளை குவிக்கிறார் என்று சொன்னால், அப்படி வெற்றிகளை குவிப்பதற்கு அவருடைய மனதிலே இருக்கின்ற அந்த மன வலிமைதான் காரணம். இதில் எத்தனையெல்லாம் எழுதியிருக்கிறது. இன்றைக்கு இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் என்று சொல்கிறோமே, அதற்கு யார் காரணம்? இந்த வருடத்தை அறிவிப்பதற்கு முழுமையான காரணம் நரேந்திர மோடி அவர்கள். அவர்தான் சொன்னார், ஊட்டச்சத்து குறைவான ஒரு தேசமாக நம்முடைய தேசம் இருக்கக்கூடாது, உலகம் முழுவதும் மனிதர்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்வச் பாரத்தை தொடங்கிய போது எள்ளி நகையாடியவர்கள் தானே அதிகம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்று பாருங்கள். கடந்த 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாக, 9 ஆண்டுகளுக்கு முன்பாக மோடி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு முன்பாக ரயில் வந்து நின்று விட்டது என்று சொன்னால், அது புறப்பட்டு போன பிறகு அது ஒரு கழிப்பிடமாகத்தான் நம்முடைய பிளாட்ஃபார்ம்கள் எல்லாம் இருந்தது. ரயில்வே லைன் எல்லாம் மனித மலங்கள் கீழே கிடந்தது. ஆனால் இன்றைக்கு பயோ டாய்லெட்டை கொண்டு வந்த பின்பு அத்தனை ரயில் நிலையங்களும் சுகாதாரமானதாக மாறி இருக்கிறது.